அருணாச்சலத்திற்கு தமிழ்நாடு மின்சார வாரிய ஒழுங்குமுறை ஆணையத்தில் தலைவர் பதவியா? வணக்கம் அனைவருக்கும். செங்கல்பட்டு மாவட்டம் தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் எஸ்சியாக பணிபுரிபவர் அருணாச்சலம். இவர் தாங்க. இவர் வரும் முப்பதாம் தேதி ஓய்வு பெறுகிறார். பயங்கரமான தில்லாலங்கடி. இவர் மீது ரெண்டு புகார் இருக்கு. எங்க மின்சார வாரிய லஞ்ச ஒழிப்பு விழிப்புணர்வு இயக்கத்தில் ரெண்டு புகார் விசாரணையில் உள்ளது. சமீபத்தில் ஒரு புகார் மீது நான் விசாரணைக்கு சென்றேன், வாக்குமூலம் கொடுத்துள்ளேன், அதுவும் அப்படியே உள்ளது. இந்த நிலையில் வரும் முப்பதாம் தேதி இவர் ஓய்வு பெறுகிறார். இதற்கான விழாவை செங்கல்பட்டு மாவட்ட மின்வாரிய அதிகாரிகள் மிக சிறப்பாக ஆளுக்கு இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம்னு போட்டு மிக சிறப்பாக நடத்துகிறார்கள். ஐநூறு பேருக்கு பிரியாணி, இருநூத்தி ஐம்பது பேருக்கு வெஜிடேரியன் சாப்பாடு கூடுவாஞ்சேரியில் ஒரு கல்யாண மண்டபத்தில் நடைபெறுகிறது. வேணா எல்லாம் போய் சாப்பிடுவாங்க. ஒண்ணு. அடுத்தது, இவர் தமிழ்நாடு மின்சார வாரிய ஒழுங்குமுறை ஆணையத்தில் தலைவர் பதவிக்கு அடிபோடி அடி போட்டு விட்டார். அதற்காக எல்லாம் பேசி கரெக்ட் பண்ணிட்டார். இவருக்காகவே அந்த சிஸ்டத்தை திருத்திருக்காங்க. ஆனா எந்த புகாரும் இருக்கக்கூடாது இந்த பதவிக்கு என்பது விதி. இதை யாராலும் மாற்ற முடியாது. என்னுடைய புகார் என்று இருக்கும்போது இவர் எப்படி அந்த பதவிக்கு போவார் என்பது என் கேள்வி. அடுத்ததாக இவருக்கு உறுதுணையாக செயல்படுபவர் கூடுவாஞ்சேரி ஏடி சுந்தரமூர்த்தி. இவங்க ரெண்டு பேரும் தான் இந்த ஊழலை செஞ்சது. இவங்க ரெண்டு பேரும் மேலதான் இந்த புகார். இவர் எப்படி தமிழ்நாடு மின்சார வாரிய ஒழுங்குமுறை ஆணைய தலைவராவார் தலைவராவார் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நீதிமன்றம் கூட செல்வோம். விடாது கருப்பு. நன்றி, வணக்கம்.